அத்தியாயம் 10. சந்தியோபாசனை, சூரிய தேவதை. ஒரு சமயம் கல்வி இலாக்காவில் பெரிய பதவி வகிக்கும் உத்தியோகஸ்தர் ஒருவர் வந்து ஸ்ரீ மகாஸ்வாமிகளை தரிசனம் செய்துவிட்டு பின்வருமாறு விஞ்ஞாபனம் செய்தார். உத்தியோகஸ்தர் கேட்டார், நான் என் உத்தியோக காரியமாக பல பள்ளிக்கூடங்களை பார்வையிடச் செல்லும் பொழுது அப்பள்ளிக்கூடங்களில் உள்ள சிறு பையன்களுடன் நெருங்கி பழக எனக்கு அடிக்கடி சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. அங்கு அநேகமாக பிராமண பையன்களே ஜாஸ்தியாயிருக்கிறார்கள். அவர்களில் சந்தியாவந்தனம் செய்கிற பையன்கள் ஏதோ பேருக்கு பண்ணுகிறார்களே தவிர அது ஒரு கடவுள் வழிபாடு என்று கூட உணர்வதாக தோன்றவில்லை. அவர்களுக்கு உபயோகப்படும்படியாக ஏதேனும் சில உபதேசங்களை சொல்வீர்களேயானால் அவர்களுக்கு நானே போதிக்க சௌகரியமாயிருக்கும். மகாஸ்வாமிகள் அருளினார், சோதித்துப் பார்க்க வேண்டியதென்ற சர்க்கார் காரியத்துடன் மட்டும் இருந்து விடாமல் பையன்களையும் முன்னுக்கு கொண்டு வர இது ஒரு சந்தர்ப்பம் என்று நீங்கள் உபயோகிக்க நினைப்பதை அறிந்து மிகவும் சந்தோஷப்படுகிறேன். உபாத்தியாயர்களோ மேலதிகாரிகளோ வித்யாபியாச சம்பந்தமான எல்லா உத்தியோகஸ்தர்களுமே இச்சிறுவர்களுக்கு நன்கு பதியக்கூடிய இளம் மனது வாய்ந்த காலத்தில் நல்ல பயிற்சியை கொடுக்க வேண்டியதான பெரிய பொறுப்பை வகிக்கிறோம் என்ற ஞாபகத்தில் வைத்து கொண்டிருந்தால் நன்றாக இருக்கும். பள்ளிக்கூடத்தில் ஏற்பட்ட பாடங்களை சொல்லிக் கொடுப்பதுடன் நிறுத்தி கொண்டு சிறுவர்களின் நடத்தை, அத்தியாத்ம ஸ்ரேயஸ் முதலியவைகளை கொஞ்சமேனும் கவனிக்காமல் இருந்தால் பெருங்குற்றமாகும். அதிலும் பையன்களின் இளம் மனதை மாற்ற சௌகரியம் கிடைத்ததென்று தங்களுக்கு கிடைத்திருக்கும் சந்தர்ப்பங்களை விபரீதமாக உபயோகப்படுத்திக் கொள்பவர்கள் மிகவும் குற்றவாளிகள் ஆவார்கள். உத்தியோகஸ்தர் கேட்டார், இதே கொள்கையில்தான் எப்பொழுதும் மறவாமலே இருந்து வருகிறேன். எங்கு போனாலும் அங்குள்ள சிறுவர்களை தருவித்து ஏதேனும் நல்ல விஷயங்களை உபதேசம் செய்துவிட்டுதான் போகிறதென்று வைத்து கொண்டிருக்கிறேன். அந்த காரியத்தை நன்கு நடத்த உத்தேசித்தேதான் தங்களிடம் அதற்கு உபயோகப்படக்கூடிய சில உபதேசங்களை அபேட்சித்தேன். மகாஸ்வாமிகள் கேட்டார், இவைகளை கேட்டு சிறுவர்களுக்கு அனுகூலமில்லை என்றாலும் கூட தங்களுக்கு நிச்சயமாய் பிரயோஜனம் இருக்குமே? உத்தியோகஸ்தர் கூறினார், அப்படியே தான். மகாஸ்வாமிகள் மேலும் கேட்டார், ஆகையால் சிறுவர்களை பொருட்படுத்தாமல் உங்களுக்கே உபயோகப்படக்கூடியதான கேள்விகளையே கேளுங்கள். உத்தியோகஸ்தர் கேட்டார், முதலில் சந்தியோபாசனை விஷயமாய் தங்கள் உபதேசம் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றுகிறது. இந்த சந்தியோபாசனையில் உபாசிய தேவதை யார்?
மகா சுவாமிகள் கூறினார், அதற்கு முன் சாதாரணமாய் சந்தியோபாசனை என்பதற்கு நீங்கள் என்ன அர்த்தம் தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சொல்லுங்கள். உத்தியோகஸ்தர் கூறினார், உதயமாகிற சூரியன், அஸ்தமனமடைகிற சூரியன், உச்சியிலிருக்கிற சூரியன் இவர்களை உபாசிப்பதுதான் சந்தியோபாசனம் என்பது. மகா சுவாமிகள் கூறினார், மிகவும் சரி. சேர்த்துச் சொன்னால் சூரியனை உபாசிப்பது என்று ஆகுமல்லவா? உத்தியோகஸ்தர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், சந்தியோபாசனம் என்றால் சூரியனை உபாசிப்பது என்று சொல்லிக்கொண்டே சந்தியையில் உபாசியன் யார் என்று கேட்கிறீர்களே, இது அனாவசிய கேள்வி இல்லையா? உத்தியோகஸ்தர் கூறினார், அப்படி பார்த்தால் அனாவசிய கேள்விதான். வாஸ்தவமாக நான் கேட்க உத்தேசித்தது உபாசிக்கப்படுகிற சூரியன் யார் என்பதுதான். மகா சுவாமிகள் கேட்டார், சாதாரணமாய் சூரியன் என்றால் யார் என்று கிரகித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? உத்தியோகஸ்தர் கூறினார், ஆகாசத்தில் பிரகாசமாய் தோன்றும் மண்டலமே சூரியன். மகா சுவாமிகள் கூறினார், அப்படியானால் அந்த பிரகாச மண்டலமே உபாசிக்கப்படுகிறது. உத்தியோகஸ்தர் கூறினார், ஆனால் பௌதிக சாஸ்திர ரீதியாக அந்த தேஜோ மண்டலம் எப்பொழுதும் மிகவும் உக்கிரமாக எரிந்து கொண்டிருக்கிற ஒரு அச்சேதன வஸ்து என்றல்லவா சொல்கிறார்கள். சேத்தனர்களான நம்போல் உள்ளவர்களால் உபாசிக்கப்படும் யோக்கியதை அதற்கு எப்படி ஏற்படும்? நம் பிரார்த்தனைகளை கேட்கவாவது நம் அபீஷ்டங்களை நிறைவேற்றவாவது அம்மண்டலத்திற்கு எப்படி முடியும்? மேற்கு தேசத்திலுள்ள சில வித்வான்கள் நம் முன்னோர்கள் எரிந்து கொண்டிருக்கிற ஒரு அச்சேதன பிம்பத்தை குறித்தே ஸ்துதி செய்ததாக சொல்கிறார்கள். அப்படி நம் முன்னோர்கள் மூடர்கள் என்று நான் நம்பத் தயாராய் இல்லை. மகா சுவாமிகள் கூறினார், மிகவும் வாஸ்தவம். அவர்கள் ஒரு காலும் அப்படி மூடர்கள் இல்லை. உத்தியோகஸ்தர் கேட்டார், அப்படியானால் அவர்கள் தாங்கள் ஸ்துதி செய்யும்படியாக சூரிய பிம்பத்தில் என்ன விசேஷத்தை கண்டார்கள்? மகா சுவாமிகள் கேட்டார், அச்சேதனத்தை பார்த்து ஸ்துதி செய்வது நியாயம் ஆகாதென்று நீங்களே இப்பொழுது சொன்னீர்களே. உத்தியோகஸ்தர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார், ஸ்துதி செய்ய வேண்டுமானால் ஸ்துதி செய்யப்படுகிறவன் எப்படி இருக்க வேண்டும்?
உத்தியோகஸ்தர் கூறினார்: அச்சேதனமாய் இல்லாமல் சேத்தனனாய் இருக்க வேண்டும் என்பது முதலில் அவசியம். மகா சுவாமிகள் கேட்டார்: அப்பொழுது இரண்டாவதாக? உத்தியோகஸ்தர் கூறினார்: நம் பிரார்த்தனையை காது கொடுத்து கேட்டு பூர்த்தி செய்து கொடுக்க சக்தியும் இருக்க வேண்டும். மகா சுவாமிகள் கூறினார்: வாஸ்தவம். நம் முன்னோர்கள் மூடர்களும் இல்லை. ஆனால் சூரியனை பார்த்து ஸ்துதி செய்தார்கள். நம்மையும் ஸ்துதி செய்யச் சொல்கிறார்கள். ஆகையால் அவர்களுடைய பார்வையில் சூரியன் என்பது வெறும் பிரகாசமுள்ள மண்டலம் என்பதை விட வேறாகவே தோன்றியிருக்க வேண்டுமல்லவா? உத்தியோகஸ்தர் கூறினார்: ஆம். அதற்கு சைத்தன்யமும் நம் பிரார்த்தனையை கேட்கக்கூடிய சக்தியும் நமக்கு உதவி செய்யக்கூடிய திறமையும் இருக்கிறதாகவே பாவித்திருப்பார்கள். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார்: இப்பொழுது நாம் என்று சொன்னீர்களே, அந்த வார்த்தை இப்பொழுது ஸ்துதி செய்வதற்காக கையை தூக்கியிருக்கிற இப்பொழுது ஜீவித்திருக்கிறவர்களை மாத்திரம் குறிக்காமல் சென்ற காலத்திலும் இனி வரப்போகும் காலத்திலும் உள்ள அனந்தமான பரம்பரைகள் யாவற்றையுமே அந்த நாம் என்பதில் சேர்க்க வேண்டுமல்லவா? உத்தியோகஸ்தர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார்: ஆகையால் சூரியன் என்று உபாசிக்கப்படுகிறவரின் ஞானத்திற்காவது சக்திக்காவது தேச காலங்களினால் எல்லையிட முடியாது அல்லவா? உத்தியோகஸ்தர் மேலும் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார்: சந்தியையில் உபாசிக்கப்படுகிறவர் யார் என்று நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் கிடைத்து விட்டது. நம் பிரார்த்தனைகளை கேட்டு உதவக்கூடிய சர்வஜ்ஞயுமாய் சர்வ சக்தமுமாய் இருக்கும் ஒரு சேதன வஸ்து என்று பதில் கிடைக்கிறது. உத்தியோகஸ்தர் கேட்டார்: அப்படியானால் சூரிய மண்டலத்தில் வசிக்கும் ஒரு தேவன் என்று அர்த்தமா? மகா சுவாமிகள் கூறினார்: அப்படியே. சூரிய மண்டலம் அவருக்கு வாசஸ்தானம் என்பது மாத்திரம் அல்ல, அது அவருக்கு ஸ்தூல சரீரமும் ஆகும். உத்தியோகஸ்தர் மேலும் கேட்டார்: நம் ஸ்தூல சரீரங்களுக்கு உயிர் கொடுத்து கொண்டு நாம் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி அந்த தேவன் சூரிய மண்டலத்திற்கு உயிர் கொடுத்து கொண்டிருக்கிறான் என்று அர்த்தமா? மகா சுவாமிகள் ஆமோதித்தார். உத்தியோகஸ்தர் மேலும் கேட்டார்: அப்படியானால் நம்மை போல் அவனும் ஷரீரியே ஆவான். நம்மால் உபாசிக்கப்படும் தன்மையை எப்படி அடைந்தான்? நாம் சேவிக்கும்படியான உயர்ந்த ஞானமும் சக்தியும் அவனுக்கு எப்படி ஏற்பட்டது? மகா சுவாமிகள் கூறினார்: முன்ஜென்மாவில் அதற்கு தகுந்த கர்மாவையும் உபாசனையையும் செய்ததினாலேயே அப்பதவியை அடைந்திருக்கிறார்.
உத்தியோகஸ்தர் கேட்டார், சூரிய தேவனும் நம்மைப் போலவே முன்னொரு காலத்தில் மனுஷ்யனாயிருந்து தன் பிரயத்தனத்தினாலேயே இந்த ஸ்தானத்தை அடைந்திருக்கிறானா? மகா சுவாமிகள் ஆமோதித்தார். உத்தியோகஸ்தர் கேட்டார், அப்படியானால் நம்மை போல் அவனும் ஒரு ஜீவனே ஆகும். தாரதமியம் எவ்வளவு இருந்தாலும் ஒரு ஜீவன் இன்னொரு ஜீவனுக்கு ஏன் நமஸ்காரம் செய்ய வேண்டும்? மகா சுவாமிகள் கூறினார், உங்கள் பையனும் சிஷ்யனும் உங்களுக்கு ஏன் மரியாதை காட்ட வேண்டும்? உங்கள் மேலதிகாரிகளுக்கு நீங்கள் ஏன் மரியாதை காட்டுகிறீர்கள்? எல்லோருமே ஜீவர்கள்தானே? உத்தியோகஸ்தர் கூறினார், வாஸ்தவம். ஆனால் அவர்கள் நினைத்தால் நமக்கு உதவி செய்யவோ நம்மை கெடுக்கவோ அவர்களால் முடியும். ஆதலால் மரியாதை காட்ட வேண்டியிருக்கிறது. மகா சுவாமிகள் கூறினார், இந்த மாதிரி மரியாதை செய்வது ரொம்ப மட்டமானது. அதையே எடுத்துக்கொண்டாலும் கூட சூரிய தேவதைக்கு நம்மை கெடுக்கவோ நன்மை செய்யவோ திறமை இருப்பதால் அவர் இஷ்டப்பட்டால் நமக்கு கெடுதலையோ நன்மையையோ செய்யக்கூடும். ஆதலால் நாம் அவருக்கு மரியாதை காட்டியே தீர வேண்டும். உத்தியோகஸ்தர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார். உங்கள் மேலதிகாரிகளைப் போல சூரிய தேவனும் ஜீவனாயிருக்கிறபடியால் நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தால் உதவி செய்வார். அவரை உதாசீனம் செய்து வெறுத்தால் கெடுதலும் செய்வார். ஆகையால் உங்கள் நன்மையை உத்தேசித்தே நீங்கள் அவரை உபாசித்து அவருடைய நல்ல எண்ணத்தை பெற வேண்டியது அவசியம்.